இது திட்டமிட்ட சதினா எப்படி ஒரு பதிமூணு ஸ்டேட்டில் ஆர்கனைசேஷன் நடத்துகிறவங்க இது பண்ணுவாங்களா? ஒன்று. ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி ஆறு எட்டில் முத்தமிழ் கலைஞர் இது இன்ட்ரடியூஸ் பண்ணார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அதிமுக ஆட்சி முடிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் யார் ஆட்சி செஞ்சா, ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் யார் ஆட்சி செஞ்சான்னு உங்களுக்கு தெரியும். அப்போ எடப்பாடி அவர்கள், edappadipalanichami அவர்கள் முதல்வராக இருக்கும் போதும் இதே இஎம்ஆர்ஐ சர்வீஸ் தான் சர்வீஸ் மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால தான் இவ்வளோ டேட்டாவை கொடுத்தேன் நான். எத்தனை உயிரை காப்பாற்றிருக்காங்க, எத்தனை பிரசவ சேவைகளை பார்த்துருக்காங்க, எத்தனை ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸை பாதுகாத்திருக்காங்க, எத்தனை ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்ஸை பாதுகாக்கிறேன்னு சொல்கிறேன். அப்போ ஒரு எதிர்க்கட்சி தலைவர் தன் வாயில் வர ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன மாதிரியான இம்பேக்ட் வந்து கிரவுண்டில் ஏற்படுத்துதுன்னு அவர் ரியலைஸ் பண்ணணும். அந்த ரியலைசேஷன் பாயிண்ட் ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ வந்து இஎம்ஆர்எல் சார்பாக, எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ் சிஸ்டம் சார்பாக அந்த ஸ்டேஷனில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க, கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த பாதிக்கப்பட்ட டிரைவரும் பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரெக்னென்ட் லேடியும் அவங்க கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ணியிருக்காங்க. அந்த இஎம்ஆர்ஐ சர்வீசஸ் வந்து இன்றைக்கி ஒரு ப்ரெஸ் நோட்டை வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆன சம்பவத்தை வந்து அவங்களும் இதே மாதிரி தான் வேண்டுகோள் தான் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தவறான முன்னுதாரணமாக இருக்கக்கூடாது. நீங்கள் தமிழ்நாட்டை பாதுகாப்போம் என்ற ஒரு ரேலியை நடத்திட்டு அடிப்படை உயிரை பாதுகாக்கிற நோன்பு கூட அதில் கடைப்பிடிக்கலைன்னா அப்போ என்ன மாதிரியான செய்தியை வந்து நீங்கள் மக்களுக்கு சொல்கிறீங்க தான் என்ற கேள்வி.
சார், தனியார் ஆம்புலன்ஸ் இப்ப வரதில்ல, இந்த மாதிரி நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தான் வந்துட்டு இருக்குன்றதையும் ஒண்ணு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன விளக்கம்?
நீங்கள் நெட்வொர்க் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு ஆம்புலன்ஸோட சர்வீசஸ் பார்த்தீங்கன்னா basic life support ambulance, advance life support ambulance, குழந்தைங்க எமர்ஜென்சிக்கு ஆம்புலன்ஸு, எமர்ஜென்சியாக டிராஃபிக் சிக்னல் டூ வீலர் ஆம்புலன்சஸ்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா என்டையர் ஆம்புலன்ஸ் நெட்ஒர்க்கில் வந்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூணுலேருந்து தொண்ணூற்றி நாலு சதவீதம் ஆம்புலன்ஸ் சர்வீசஸை பண்ணுறாங்க. இப்போ தனியார் ஆம்புலன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னா ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல் ரிலேட்டடாக தான் ஒரு ஒரு ஆம்புலன்ஸ் இருக்கும். அவங்க ஹாஸ்பிட்டல் பெரிமெட்ரி வரைக்கும் தான் அந்த ஆம்புலன்ஸ் சர்வீசஸ் இருக்கும். அப்போ ஒரு அரசாங்கோட ஆம்புலன்ஸ் சிஸ்டம் வந்து தமிழ்நாடு முழுக்க உள்ள ஒரு நெட்வொர்க் உள்ள சிஸ்டம் இருக்கும்போது அவசர உதவி, இப்போ நமக்கே இங்கே யாராருக்கு ஏதாவது ஒரு மருத்துவ எமர்ஜென்சி இருந்தால் நம்ம மூளையில் கண்டிஷன் ரிஃப்ளெக்ஸாக ரிஃப்ளெக்ஸாக நூற்றி எட்டு தான் நமக்கு ஞாபகம் வரும். நூற்றி எட்டு உடனே அடிங்கப்பான்னு ஞாபகம் வரும். அந்த இயல்புல தான் அந்த நபர் அவர் வந்து விஸ்வான் என்ற தொலைபேசி நபரோட அவர் சொல்லியிருக்காரு, நான் படிக்காதவன் பக்கத்தில் இருக்க பொண்ணுக்கிட்ட நூற்றி எட்டு கால் பண்ணி துறையூருக்கான கால் சென்டருக்கு போய் திருச்சி ஸ்டேஷன்லேருந்து திருச்சியோட கால் சென்டர்லேருந்து அந்த துறையூரில் ஃபயர் ஸ்டேஷனில் இருக்கிற ஆம்புலன்ஸ்க்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போயிருக்கு. அப்போ கேட்ச் டைம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். உங்களுக்கு மருத்துவத்தில் கோல்டன் ஹவர்ஸ் ஒன்று இருக்குது. மருத்துவராக சொல்கிறேன், கோல்டன் ஹவர்ஸ்னால் அடிபட்டு இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள் மருத்துவ சிகிச்சை கொடுக்கும் போது அவங்க உயிரை பாதுகாக்கிற நேரம், பொன்னான நேரம்.
அது மூளைக்கு ரத்த குழாய் அடைப்பு ஏற்பட்டால் நாலு புள்ளி அஞ்சு நாலு புள்ளி அஞ்சு நேரத்துக்குள்ளே மருத்துவமனையில் சேர்றது. இருதயத்தில் மாரடைப்பு ஏற்பட்டால் ஒரு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்றது. மூளையில் ரத்த கசிவு ஏற்பட்டு ரத்த வெடிப்பு ஏற்பட்டால் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் வந்து மருத்துவமனையில் சேர்றது கோல்டன் ஹவர்ஸ். அப்போ ரோட்லேயோ இல்லை பொது இடங்களையோ யாராவது மயக்கப்பட்டு விழும்போது எதனால மயக்கப்பட்டு விழுந்தாங்க, ஃபர்ஸ்ட் எய்டு எவ்வளோ நேரம் கொடுக்குறோம், எவ்வளோ நேரத்தை கொடுக்குறோம், மூளைக்கு போகிற ரத்த ஓட்டத்தை எவ்வளோ நேரத்தில் செக்யூர் பண்ணுறோம், இருதயத்தை எவ்வளோ நேரத்தில் நம்ம பாதிப்பண்ணுன்றது கோல்டன் ஹவர்ஸ். இந்த கோல்டன் ஹவர்ஸ் கான்செப்ட் தான் ஒன் ஜீரோ எயிட் ஆம்புலன்ஸோட மருத்துவ அடிப்படை. அந்த அடிப்படையில் தான் இந்த சிஸ்டத்தை வந்து முத்தமிழன் கலைஞர் வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ பதிமூணு ஸ்டேட்டில் அது போயிட்டு இருக்கு. அப்போ இந்த கோல்டன் ஹவர் அடிப்படையில் தான் நான் சொன்னல கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் உயிர்களை இந்த ஒன் ஜீரோ எயிட் ஆம்புலன்ஸ் வந்து காப்பாற்றிருக்கு. அப்போ நீங்கள் ஒரு ஒன் ஜீரோ எயிட் ஆம்புலன்ஸையை வந்து நீங்கள் பொலிட்டிக்கல் நரேட்டிவ்க்காக என்ன பண்ணுறீங்க, நீங்கள் வந்து நிறுத்துறீங்கன்னு சொன்னால், பிரதான எதிர்கட்சி தலைவர் ஒரு அவரோட ஒரு ஆம்புலன்ஸ் ஒரு மூணு நிமிஷம்தான் அவரோட அரசியல் தன்மையை மாற்றணும்னு அவர் நம்பியிருந்தார்னா அதோட ஒரு அறியாமையோ அதோ ஒரு ஒரு இம்மெச்சூரிட்டியோ நம்ம வந்து மக்கள் அதை புரிஞ்சுக்கணுன்றாங்க. இப்போ நான் இப்போ நான் சமூக இயக்கங்களும் அரசியல் கட்சிகளும் பொதுக்கூட்டம் பண்ணுறாங்க. மத சார்ந்த ஊர்வலம் வரும்போது அரசியல் கட்சிகளோ இல்லை சமூக இயக்கங்களோ அவங்க பிரச்சாரத்தை நிறுத்திடுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம தமிழ்நாட்டில் வந்து முற்போக்கு சமூகம் கோயில் வாசல்லையோ பள்ளி வாசல் முன்னாடியோ அரசியல் கட்சிகள் மீட்டிங் நடக்கும்போது அந்த மதம் சார்ந்த நடவடிக்கைகள் வரும்போது அவங்க மீட்டிங் பேச நிறுத்துவாங்க, பார்த்துருக்கோம். இந்த மாண்பு வந்து எல்லா அரசியல் கட்சிகளும் கடைபிடிச்சிட்டு இருந்தாங்க தமிழ்நாட்டில், எல்லா சமூக இயக்கமும் கடைபிடிச்சிட்டு இருந்தாங்க. இதுதான் தமிழ்நாட்டில் அரசியல் வரலாற்றிலே முதல் முறையாக ஒரு எதிர்க்கட்சி தலைவர் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் டிரைவரை பார்த்து நீ தவறான நபர்களா இருக்கிற மாதிரி ஆள் காட்டி அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை நோயாளியை மாத்துன்னு சொல்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் அது என்ன மாதிரியான இம்பாக்டை வந்து அடுத்த கூட்டத்திலே அது ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. அப்ப செய்தி என்னன்னா, அங்கிருந்து கூட்டத்தில் பேசின ஒரு நபர் அப்ப டெஃபினட்டா அந்த கூட்டத்துக்கு தான் வந்திருக்காரு, அவரு கூப்பிட்டு தான் போயிருக்காங்க. அவர் அந்த கூட்டத்தில் பேசின நபரும் அவர் அதை சொல்லியிருக்கார். அது வந்து எல்லாமே நம்மளுக்கு எதிர்கட்சி தலைவர் முதல்வராக தெரியும். எல்லா phone call system is been tracked, call receiver, call respondent, response ஆனதுக்கப்புறம் மருத்துவமனை சேர்க்கிற வரைக்கும் அவங்க நூற்றி எட்டு கால் சென்டருக்கு அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும். அந்த ஃப்ளோ சார்ட் ஃபுல்லாகவே இருக்கு. அப்போ அந்த ஃப்ளோ சார்ட் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு தவறான முன்னுதாரணமாக இந்த மாதிரி செய்தியை சொல்வது இது வெறும் துயரமிக்க மருத்துவத்துறை மட்டும் அல்ல, தமிழ்நாடு மக்கள் தலைகுனிகிற செய்தியாக இந்த சம்பவம் நடந்திருக்குதா என்னோட கூற்று.
இதை நிறுத்துறதுக்கு நீதிமன்றம் வழியாவோ இல்ல.
அவருக்கு ஒரு பதில் சொல்ற விதமாவோ இதெல்லாம்
பேசிக்கலாக இது ஒரு விழிப்புணர்வுங்க. நீங்கள் வந்து அந்த விழிப்புணர்வு அடிப்படையில் போலீஸ் கேஸ் ஃபைல் பண்ணுறோம், அதை தாக்குனவங்க மேலே ஸ்டெப்ஸ் எடுக்கிறோம், அதெல்லாம் ரைட்.
இல்ல, அந்த விழிப்புணர்வு அவருக்கு தெரியவில்லை என்றால்.
இது ஒரு சம்பவம். இந்த சம்பவத்துக்கான செய்தி என்னன்னா, இனிமேலும் வர கூட்டங்கள், இனிமேல் வர அரசியல் கூட்டங்களாக இருக்கட்டும், இனிமேல் ஒரு சமூக கூட்டங்களாக இருக்கட்டும், ஃபார் that matter எந்த கூட்டமாக இருக்கட்டும், ஆம்புலன்ஸ் வந்துருச்சுனாலே தயவு செய்து வழி விடுங்க. அது வந்து உயிர் காக்கும் சிகிச்சையாக முடியும், ஒரு உயிரை பாதுகாக்கும் முயற்சியாக முடியும்ன்றதான் செய்தி. அது வந்து ரோட்லேயே இருந்தாலும் சரி, இல்லை கூட்டமாக இருக்கிற சூழலாக இருந்தாலும் சரி, அந்த தன்மை வந்து நம்ம வந்து பெருமைப்படுற விஷயமா இருந்தது. இந்த சம்பவம் அதில் வந்து ஒரு கரையை வந்து வச்சிருச்சு தான் என்னோட கூற்று.
சார், இப்போ ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் வந்து அஹ், ரெண்டு நாளுக்கு முன்னாடி கூட டிஜிபியை சந்தித்து அவங்களுக்கு பாதுகாப்பு வேணும், இந்த மாதிரி அமைப்புகள் வந்து எங்களை தாக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு என்ன நடவடிக்கை உங்க சார்பில்?
அடிப்படையிலே மருத்துவத்துறை சம்மந்தப்பட்ட விஷயம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ்க்கு வந்து விஷயமா இருக்கட்டும், மருத்துவமனைகளை செவிலிகளை தாக்க வேண்டிய விஷயமா இருக்கட்டும். ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், மருத்துவம் என்பது ஒருத்தர் வந்து உயிரை சிகிச்சை கொடுக்கும் போது சில பேர் ரிவர்சிபிள் ஃபேக்டர்ஸ், இர்ரிவர்சிபிள் ஃபேக்டர்ஸ் இருக்கும். உயிரை பாதுகாக்கும் முயற்சி தீவிர சிகிச்சை பிரிவில் வந்து மருத்துவ சேவை எவ்வளோ தூரம் அவங்க உடல் அந்த அந்த தெரப்பியை வந்து உள்வாங்குது, அந்த ட்ரீட்மெண்ட்டை உள்வாங்குது, அந்த சிகிச்சையை உள்வாங்குது, அதுக்கு எப்படி ரெஸ்பாண்ட் ஆகுதுன்னு என்ற கண்ட்ரோலபிள் ஃபேக்டர்ஸ் மருத்துவம் அளிக்கிற மருத்துவர்கள்கிட்டையும் இல்லை. அப்போ வந்து ஹாஸ்பிட்டல் வைலன்ஸ் வந்து சமீப காலமாக அதிகமாகும் போது, இது இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் டெலிவரி சர்வீசஸ் வரும்போது ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ் அட்டாக் பண்ணுறது, இது இன்ஸ்டிகேட் பண்ணுறது, இதை புஷ் பண்ணுற நடவடிக்கைகள் வந்து இது முடியும்னு என்ற கோரிக்கை, இது இருக்கக்கூடாது என்ற கோரிக்கை தான் மக்களுக்கு நம்ம முன் வைக்கிறோம்.
அதான் சார், இப்போ நடவடிக்கைன்றது என்ன? ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா கம்ப்ளைண்ட்ல நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா நாங்க வந்து வேலை நிறுத்தம் பண்ண கூட தயாரா இருக்கோம் அப்படின்ற மாதிரி எங்க செய்தியாளர்கிட்ட சொன்னாங்க. அதை நீங்க எப்படி அதை கொண்டு போறீங்க?
நான் பேசிக்கலாக வந்து நடவடிக்கை எடுக்கிறோம், அதுக்குன்னா ஸ்டெப்ஸ் எடுக்கணும். ஆனால் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ்க்கும் எமர்ஜென்சி டெக்னீஷியன்ஸுக்கும் ஒரு பெரிய வேண்டுகோள், நீங்கள் பெரிய அளவில் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கீங்க, உங்களோட வாழ்க்கையை பணையம் வச்சு தான் நீங்கள் வந்து மக்கள் உயிரை பாதுகாக்கிறீங்க. எசென்ஷியல் சர்வீஸ் உள்ளவங்க மட்டும் மக்கள் சேவையை வந்து இந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சி தலைவர் சொல்கிற ஒரு தவறான கூற்றுனால வர பின்விளைகளுக்காக நீங்கள் பொதுமக்கள் சேவையை வந்து பாதிக்காமல் உங்களோட எதிர்ப்பினை வந்து வெளிக்காட்டணும்னு ஒரு வேண்டுகோள் தான் கொடுக்குறேன்.
சார், இவ்வளவு சார் இவ்வளவு பெரிய சம்பவங்களுக்கு வந்து ஆஹ், எடப்பாடி பழனிசாமியோட ப்ரொவோகேட்டிவ் ஸ்பீச் தான் காரணமா இருக்கு அப்படின்னு அவர் மேல வழக்கு பதிவுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்லை, பேசிக்கலாக அதான் நீங்கள் வழக்கு பதிவு வைக்கிறதுனால நான் சொல்கிறேன், நான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வேண்டுகோள் தான், உங்களோட ஒரு தவறான இம்மெச்சூரான அரசியல் புரிதல், நீங்கள் வந்து முதல்வராக இருந்திருக்கீங்க, எதிர்கட்சி தலைவராக இருக்கீங்க, சமுதாயத்தில் பொறுப்புணர்ச்சியோட பேச வேண்டியும் என்ற வேண்டுகோள் தான் வைக்கிறேன் நான். இதில் வந்து ஆக்ஷனில் உள்ளேருந்து என்ன வருமோ அதுதான் அடிப்படை. மனித நேயத்தையும் மனித நேய உயிர் காக்கும் மாண்பையும் தயவுசெய்து நீங்கள் வந்து திருப்பி திருப்பி உங்ககிட்ட சொல்லி பார்த்துட்டு இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஸ்டேட்மெண்ட் அணுகுங்கன்னு சொல்கிறேன்.
ட்ராக் பண்ணாங்க.
ஓகே.
ட்ராக் பண்ணாங்க. அவங்க.